வணக்கம். இன்று பதினெண் சித்தர்கள் வரலாற்றில் அழுகணி சித்தரை பற்றி பார்க்க போகிறோம். பையூரிலே பையூரில் இருந்து பாழூரிலே பிறந்து மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியேன், மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா பாழாய் முடியாதோ. குரல் கோளாறு காரணமாக இந்த சித்தருக்கு இந்த பெயர் ஏற்பட்டிருக்கலாம் என்று சிலரும், இவர் பாடல்கள் ஒப்பாரி போலவே அழுகின்ற ஓசையுடையதாய் இருந்தமையால் அழுகணி சித்தர் என்றும் பெயர் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் சிலர் காரணம் கூறுகின்றனர். முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேலிருத்தி அத்தை அடக்கி நிலை யாருமில்லா வேளையில் குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ என்ற அழுகணி சித்தரின் பாடல்களின் அழகையும் அணியையும் தமிழ்ச் சொற்களின் இனிமையையும் சுட்டி இவருக்கு ஆரம்பத்தில் அழகணி சித்தர் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கலாம் என்றும், இந்த அழகணி சித்தர் என்பதே அழுகணி சித்தர் என திரிந்தது என்றும் சில பேர் கூறுகிறார்கள். கருவூரார் வாத காவியம் எழுநூறு என்னும் நூலில் ஒரு பாடல் இவரை அழுகின்ற கண்ணினராய் இருந்தார் அப்படின்னு குறிப்பிட்டு காட்டி அதற்காக பெயர் பொருத்தம் காட்டுறாங்க. அழுகணி என்ற ஒரு அரிய மூ கற்ப மூலிகையை பயன்படுத்தி காய சித்தி கைவர பெற்றமையால் அந்த பெயர் வந்தது என்பதும் சிலரோட கருத்து. இவரது பாடல்களில் அழுகண்ணி மற்றும் தொழுகண்ணி மூலிகைகளை குறித்து குழு குறிச்சொற்களை இவர் மிகுதியாக குறிப்பிட்டுள்ளார். இவைகள் இவர் மருத்துவராகவும் திகழ்ந்தார் என்பதற்கு அகச்சான்றுகளாய் காணப்படுகின்றன. கருவூரார் இவரை பற்றி பாடியிருத்தலின் அழுகண்ணர் இவருக்கு முந்தைய காலத்தவர் என தெரிகிறது. இவரது பெயரில் முப்பத்தி ரெண்டு கலித்தாழிசைகள் உள்ளன. வாசியோகம், காய சித்தி முறை முதலியவற்றைகளை பற்றியெல்லாம் இவர் பாடல்களில் விரித்து உரைக்கின்றன. தவத்தின் ஆற்றலால் கூற்றுவனை வென்று நெடிது வாழலாம் என்பது யோக முறையில் நெடிது வாழும் வகை என்று அழுகண்ணி கூறுகின்றார்.
கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்தக் கூடுதில்லை, நில்லென்று சொல்லியல்லோ நிலை நிறுத்த வல்லார்க்கு கொல்லென்று வந்த நமன் என் கண்ணம்மா குடியோடி போகானோ. இந்த தூய சித்தி முறைகளை கூறி அழுகண்ணி சித்தர் தமிழ்நாட்டில் பல இடங்களில் சுற்றித் திரிந்ததாக கூறுகின்றார்கள். இந்த அழுகண்ணி சித்தரோட சமாதி நாகப்பட்டினத்தில் உள்ள சிவபெருமான் கோயில் வளாகத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அழுகண்ணி சித்தரோட அந்த சிறிய வரலாறு இற்றோட முடிகிறது. நாளை பாம்பாட்டி சித்தரை பற்றி பார்க்கலாம்.